இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிட வேண்டியது. தம்பி நல்ல பணம் தாண்டா இருக்கு.
ஆமாக்கா, நல்லா சோறு இது போட்டு வளர்க்குறேங்க்கா.
கோழி என்னப்பா அப்படி மல்லாக்க போட்டுக்கிட்டு இருக்க, நல்லா நேரம் வைமா.
அம்மா உனக்கு என்னவா தெரியும்?
ஆ
கலாஞ்சது நல்லா இருக்கு.
ஆ பாருங்க, ருசி இருக்குங்க, தெரிய மாட்டுது.
அது தெரியாது. கோழி பிரியாணி திங்கலாம் பாப்பா.
ஏ பிரியாணி நம்ம தாக்கா அதை போடணும், அது எப்படிக்கா சாப்பிடும்?
அதுதான் நம்ம கோழி எல்லாமே திங்குக்கா. பிரியாணி.
கழுத்தை வெட்டி நம்ம குழம்பு வச்சுருவோம், காலை வெட்டி சூப்பு வச்சுருவோம், உடம்பு பொரிச்சிருவோம்.
ஆ ஆ அக்கா, ஏ அக்கா, இங்க வாங்க, இங்க வாங்க, சீக்கிரம் இறக்காத, பிடிக்க கோழி பிடிக்க, இதை பிடிக்க ஒரு நிமிஷம்.
என்னடா திருடிட்டு வந்த? என்னடா கோழி?
என்னடா மாயின் இப்படி வர?
இல்ல, அக்காவுக்கு உடம்பு வந்து ஒன்றும் தேரன்னு சொல்லி தான் முட்டை கோழிலாம் அடிச்சு வாங்கிட்டு வந்துருக்கு.
ஏன் அதுக்காண்டி நீ தலையில இதெல்லாம் என்ன பண்ணையில இருந்தே கொண்டு வந்தியா?
அக்கா இங்கே பாருக்கா, உனக்காண்டி பக்கத்து வீட்டுலேருந்து பிடிச்சிருக்கேன் கஷ்டப்பட்டு. இது ஆள் வரக்குள்ளே வெட்டி சாப்பிட்ரு சரியா? நல்லா அப்புறம் சளி இல்லை எல்லாம் உள்ள ஃபஸ்ட்டு உள்ள போங்கக்கா, வந்துட போறாங்க.
கலான்ட்டு வந்தியா?
தெரியலம்மா என்னன்னு.
இல்லைக்கா, நம்ம வீட்டு கோழி தான் கொடுத்துருந்தேன்.
ஐயா நான் இங்கே ரெக்காக்கே பார்த்து நம்மளை போட்டு அம்ப மொச்சு போறாம யாரும் அடிச்சு போடுவாங்கப்பா.
அக்கா கோழி மட்டும் தான் அவங்க விட்டு போடுற இறப்புலாம் நம்ம வீட்டு தான்.
நம்ம விட்டா இருந்தாலும் கலான்ட்டு வந்த விட்டேன்னு
நல்லா வெட்ட கோழி.
சரி, இந்த கோழி எங்கடா குடிச்ச?
நம்ம பக்கத்து வீட்டுல பாட்டி வச்சிருக்கக்கா, அது நம்ம வீட்டு தானேக்கா.
ஆமா
அப்ப நாளைக்கு அடி கன்ஃபார்ம். இப்படி கொண்டு வந்திருக்கிறிய, பிரச்சனை எதுவும் வராதாப்பா?
நான் பாத்துக்கிறேன் அந்த கிளவிய, நான் பாத்துக்கிறேன்.
என்ன பாத்துக்கிற? நாங்க இங்க அடி வாங்குவோம், நீ அங்கே இருப்ப.
அம்மா,
வீட்டுல போடுற இறைய ஃபுல்லா திங்கிது நல்லா.
இன்னும் பிரச்சனைக்கு வந்துருமா?
அக்கா
அதுதான் எனக்கு தெரியல. எதுக்கு நம்ம சாப்பிட்டுட்டு தெளிவா இருப்போம், வாங்க நம்மள பூச.
இதை முதல்ல பிடிக்கா. இங்கே இதை அடிச்சு நல்லா சூப்பு, நல்ல எலும்பு சூப்பு வச்சு குடிச்சிட்டேன், எல்லா நோயும் குணமாயிரும்.
ஐயோ பாத்து,
அம்மா, என் தம்பி நல்ல கோழி எதம்மா குடிச்சிட்டு வந்திருக்கான்.
பாத்தீங்களா, அது போட்ட முட்டை தான்க்கா எல்லாம்.
அதெல்லாம் ரைட்டு தான்.
ம்
பிராயல் முட்டை மாட்டேன், நாட்டுக்கோழி முட்டை தண்டி இருக்காதப்பா.
நம்ம நம்மள்ட்ட முட்டை தான் எல்லாம். ஓனா முட்டை, பாம்பு முட்டை எல்லாத்தையும் சேர்த்து போட்டிருக்கு. அப்பதான் உடம்பு சரியாகும்.
என்னமோ எனக்கு டவுட்டாக தான் இருக்கு. சரி எல்லாத்துக்கும் தயாராக தான் இருக்கணும்.
அக்கா கஷ்டப்பட்டு பிடிச்சிருக்கேன்க்கா, கோழி குடி மண்டையை விட்டு வேஸ்ட் பண்ணிடாத, அடிச்சு நல்லா சூப் வச்சு குடி.
தம்பி நல்ல பணம் தாண்டா இருக்கு.
ஆமாக்கா, நல்லா சோறு இது போட்டு வளர்க்குறேங்க்கா.
கோழி என்னப்பா அப்படி மல்லாக்க போட்டுக்கிட்டு இருக்க, நல்லா நேரம் வைமா, பப்பரப்பான் இருக்குது.
அக்கா போட்டா பிதிக்கிறோம் போலயே.
சரி, நான் உனக்கு கேட்கவா?
ஆ
இந்த கலர்ல நம்ம வீட்டுல இருந்துச்சுல.
அது தெரியல, அதுவும் கலாண்டதே பழக்கி.
அம்மா உனக்கு என்னவா தெரியும்?
ஆ
கலாஞ்சது நல்லா இருக்கு.
ஆ பாருங்க, ருசி இருக்குங்க, தெரிய மாட்டுது.
அது தெரியாதுப்பா,
நம்ம திங்காத கோழியாக்கா.
இந்த இதெல்லாம் எங்களுக்கு தெரியாது.
ஆ
நீங்க இது பரம்பரையா அப்படியே நடத்தியிருப்பீங்க வரைக்கும், அதே சீக்கிரம் சீக்கிரமா சொல்றீங்க எதா இருந்தாலும்
தெரியாதுப்பா.
அக்கா
பரம்பரையா என்ன நடத்துறான்?
எங்களுக்கு.
நல்ல விட கோழிக்கா.
ஆ ஏம்மா அவன் பாட்டுக்குள்ள தந்துட்டு அவன் போயிடுவேன்.
ம்
இங்க அடி யார் வாங்குறது? சும்மா இருக்கிற ஆளையும் அடிக்க போறாங்க. அவருக்கே பார்த்தே ஊசி போட்டு
என்னக்கா நம்ம வாங்காத அடியாக்கா?
உனக்குள்ள நான் பேசுறேன்.
சொல்லுக்கா, அந்த மூத்திர செஞ்சுருக்க குத்துறாங்க அந்த குத்து.
நான் எத்தனையோ வேலை அடிச்சிருக்கேன், நூறு ரூபாய் தான் அடிச்சிருக்கேன்.
எத்தனை பேர் அடிச்சா? ரைட்டு,
பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலாமா?
அக்கா
அப்ப நாளைக்கு அடிச்சிடலாம்னு சொல்ற.
ஆமா.
எதுக்கு மாயினை நம்ம அந்த நேரத்துக்கு வர வச்சுக்கிறோம்? நம்ம வாங்குற அடி அவனும் வாங்கட்டும்.
ம் என்னத்துக்கு?
அதெல்லாம் பிரச்சனை வராதுக்கா. நம்ம தான்க்கா பாட்டிக்கு அதெல்லாம் நம்ம கொடுத்து கரெக்ட் பண்ணிக்கலாம். வந்துச்சுன்னா பாட்டிக்கு ஒரு சட்டியில குழம்பு வச்சு கொடுத்துருங்க, முடிஞ்சுச்சு.
பாட்டிக்கு என்னத்தையும் கொடுத்து கொடுத்து கரெக்ட் பண்ணிட்டியோ?
என்னக்கா?
ம்
இதை அக்கா நைட்டுக்குள்ளே பேனு ஈர்வாத்து கொண்டு வரும். நம்ம இருக்கிறதுக்குள்ளே அது தன்னால கொண்டுரும்.
கோழி பிரியாணி திங்கலாம் பாப்பா.
ஏ பிரியாணி நம்ம தாக்கா அதை போடணும், அது எப்படிக்கா சாப்பிடும்?
அதுதான் நம்ம கோழி எல்லாமே திங்குக்கா. பிரியாணி.
இதை புடி, முட்டையை உடச்சிடாத. ஒன்று உடஞ்சாலும் உன்னை விட மாட்டேன், ஒன்று குறைஞ்சாலும் விட மாட்டேன்.
சரி சரி ஓகே,
இதை பார்த்துக்க, என்னென்ன தேவையோ அம்புட்டு நான் வாங்கிட்டு வந்துடுறேன்.
எல்லா மசாலையும் வாங்கிட்டு வந்துருங்க.
ஏண்டா தம்பி, இன்னைக்கு பொரிச்சிருவோமா இல்லை கொம்பு குழம்பு வைக்கலாமா இல்லை சூப்பா வைக்கலாமா?
மூணுலையும் சொன்னீங்கன்னா ஏதாவது ஒன்று சூப் வைக்கிற பிடிக்கும், இல்லை பொரிக்க பிடிக்கும், இல்லை குழம்பு வைக்க பிடிக்கும்.
இப்படி நான் ஒரு ஐடியா பண்ணிட்டேன்.
சொல்லுக்கா.
கழுத்தை வெட்டி நம்ம குழம்பு வச்சிருவோம், காலை வெட்டி சூப்பு வச்சிருவோம், உடம்ப பொரிச்சிருவோம்.
ஆ ஆ சூப்பர் ஐடியாக்கா. என்ன உனக்கு வேற கைகள்லாம் ஆடுது. இதுக்கு தான் இந்த ஆட்டத்துக்கு தான்க்கா இதை அடிச்சு பொரிச்சு நீ சூப் வச்சு குடி. இங்கே இது அப்படியே சூப் வச்சிரு.
ம்
இது ரெண்டையும் என்ன பண்ணிடுற, குழம்பு வச்சிடுற, இதை பொரிச்சிடுற. அக்கா நீ ரொம்ப வீக்கா இருக்க, ஒரு முட்டையை கூட.
ஆ எனக்கு வேணாண்டா
அக்கா நீ குடிக்காத இதாக்கா, இது முட்டைலாம் ஒரு மேட்ரா. என்னக்கா நீ குடிக்கா?
தம்பி, எவ்வளவுனா நல்லா இருக்கு.
அக்கா இம்மிடிக்கா குடிக்க கரெக்டாக இருக்குங்கக்கா.
நீ தான் ஒல்லி ஆயிட்ட.
அக்கா எனக்கெல்லாம் இருக்கட்டும், உனக்கு தானே இப்போ கஷ்டப்பட்டு நான் வாங்கிட்டு வந்திருக்கு. சும்மாவா? ஒரே ஒரு வாய் ஆகட்டுங்க அக்கா.
தம்பி, எனக்கு வேணாண்டா, நீ தான் ரொம்ப வீக்கா இருக்க.
எனக்கெல்லாம் குடிச்சு பழக்கம் இல்லைக்கா அதெல்லாம்.
குடி, நானே குடிச்சுக்கிறப்பா. கொஞ்சம் குடி தம்பி.
ஏ அக்கா எனக்கு வேணாக்கா, இது வந்து இதுக்கா நம்மளா குடிச்சு பழக்கம் இல்லை.
தம்பி என்னடாச்சு?
அக்கா நீ வேற போகாங்கிட்டு நல்லா இல்லைக்கா.
கொழுப்பு எப்படி இருக்கு?
இதோ குடிக்க மாட்டேன்னு சொல்ற, நீ ஏன் கேட்குறியாக்கா?
நான் வரவா?
போயிட்டு வாங்க, போயிட்டு வாக்கா.
இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிட வேண்டியது.